ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீசரண் ஸ்ரீ பாக்ய சாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து Sai Umesh. ஓம் ஸ்ரீ சத்குரு பகவான் பாட்டி சித்தரின் லீலாமிருதம் ஐம்பத்து ஆறு. தான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம் எனும் கூற்றுக்கு இணங்க பேராசிரியர் திரு டாக்டர் சம்பத்குமார் அவர்கள் நம் பகவான் பாட்டி சித்தரிடம் பெற்ற அருளினை போல் அவரது அருள் அனைவருக்கும் கிடைக்க வேண்டும் என எண்ணி இவரிடம் பயின்ற ஒரு ஏழை மாணவனை பாட்டியிடம் அனுப்பி வைத்தார். கல்லூரியில் கல்வி கட்டணம் செலுத்த இயலாத ஒரு ஏழை குடும்பத்தைச் சேர்ந்தவன் அம்மாணவன். அம்மாணவனின் பெயர் ஜெயப்பிரகாஷ். ஜெயப்பிரகாஷ் தன்னிடம் இருந்த சிறு தொகையை எடுத்துக்கொண்டு கொடுமுடிக்கு பேருந்தில் வந்திறங்கி அங்கிருந்து ஒரு இருசக்கர வாகன ஓட்டியின் உதவியோடு பாட்டியை பார்க்க டாக்டர் நடராஜன் ஐயா தோட்டத்திற்கு வந்துவிட்டார். பாட்டியை கண்குளிர தரிசனம் செய்த ஜெயப்பிரகாஷிற்கு சிறிது நேரத்தில் பசி எடுக்க ஆரம்பித்தது. ஜெயப்பிரகாஷ் எதிர்பாராத நேரத்தில் அங்கு வந்த பக்தர்கள் பாட்டிக்கு பெரிய பொட்டலத்தில் உணவு கொடுக்க அந்த பொட்டலத்தை அப்படியே பாட்டி இம்மாணவன் ஜெயப்பிரகாஷிற்கு கொடுத்து விட போதும் போதும் எனும் சொல்லும் அளவிற்கு வயிறார சாப்பிட்டு தன் பசியை போக்கியுள்ளார் மாணவர் ஜெயப்பிரகாஷ். பின்னர் பாட்டியிடம் ஆசி வாங்கிக் கொண்டு கொடுமுடி திரும்ப செல்ல ஆயத்தமான மாணவனை அங்கு வந்த பக்தர்கள் ஒருவர் காரின் மூலமாக கொடுமுடி வந்து இறக்கிவிட்டு இருக்கிறார்கள். தன் இல்லம் வந்து சேர்ந்தவுடன் தனக்கு நடந்த அற்புதங்களை அப்படியே ஒண்ணு விடாமல் அம்மாணவன் பேராசிரியர் திரு டாக்டர் சம்பத்குமார் அவர்களிடம் சொல்லி ஆச்சரியம் கலந்த ஆனந்தத்தில் மூழ்கி இருக்கிறார் ஜெயப்பிரகாஷ் என்னும் மாணவன். பாட்டியை தரிசித்த பின் கம்ப்யூட்டர் துறையில் படித்துக் கொண்டிருந்த மாணவன் சட்டக்கல்வி பயின்று பாட்டியின் கருணையால் இன்று சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கறிஞராக பணிபுரிந்து கோலோச்சி வருகிறார். ஒரு முறை பேராசிரியர் திரு டாக்டர் சம்பத்குமார் அவர்களும் அவருடன் பணியாற்றும் நண்பர் பேராசிரியர் திரு டாக்டர் ஜெகன் என்பவரும் பாட்டியை சேவிக்க சென்ற தருணத்தில் பாட்டி திரு டாக்டர் சம்பத்குமார் அவர்களை பார்த்து, அமெரிக்கா போறியாடா, நான் உன்னை அனுப்பி வைக்கிறேன் என கூற, இவரோ இல்ல பாட்டி, நான் இங்கேயே இருந்துக்கிறேன் என்று கூறிவிட்டார். இவருடன் வந்த அந்த நண்பரை பார்த்து பாட்டி சித்தர் ஒரு கிழிந்த செய்தித்தாளை தூக்கி வீசினார்கள்.
அந்த செய்தித்தாள் அவரது நண்பர் திரு டாக்டர் ஜெகன் மீது வந்து விழுந்தது. அந்த கிழிந்த நியூஸ் பேப்பரில் யூனிவர்சிட்டி என பெரிய எழுத்தில் எழுதியிருந்தது. இச்சம்பவத்திற்கு பிறகு சுமார் இரண்டு மாதங்களுக்கு உள்ளேயே ஈராயிரத்து பதினான்காம் ஆண்டில் அவருக்கு வெளிநாட்டில் வேலைக்கு விண்ணப்பித்து ஓமன் நாட்டில் உள்ள யூனிவர்சிட்டி ஆஃப் நிஸ்வா பேராசிரியராக பணியாற்றும் வாய்ப்பு கிடைக்கப்பெற்று பொருளாதார நிலையிலும் இன்று நல்ல நிலைக்கு உயர்ந்து கௌரவமாய் வாழ்ந்து வருகிறார். இவை அனைத்தும் பாட்டியால் ஏற்பட்ட கருணையால் வந்த சுப விளைவுகளே என்பதில் ஏதும் மாற்று கருத்து இல்லை. ஜெய் குரு பாட்டி, ஜெய் குரு பாட்டி, நற்பவி பாட்டி.